ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு தடையாக மனுஷர்களுடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய காரியங்கள் எவை என்கிறதை குறித்து கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரையுள்ள வசன பகுதிகளில் பதினேழு காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் சுட்டி காண்பித்திருக்கின்றார். பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்கிற ஆசை எல்லா மனுஷர்களுக்குள்ளேயும் உண்டு. அதற்காக ஜனங்கள் பல வழிமுறைகளை கையாளுகின்றார்கள். வேதாகமம் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனில் பெயரெழுதப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று நமக்கு சொல்லுகின்றது. அந்த அனுபவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் அதை இழந்து விடுகிறதற்குரிய ஆபத்தும் இருக்கின்றது என்கிறதை இந்த வேதவசன பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. மனுஷனுடைய வாழ்க்கையிலே உள்ளாக காணப்படக்கூடியவைகளும் வெளியரங்கமாய் காணப்படக்கூடியவைகளுமான பதினேழு காரியங்கள் பரலோக ராஜ்யத்தை சென்றடைய விடாமல் தடை செய்கிறவைகளாய் இருக்கின்றது. அவைகள் எவை என்றால் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்டவைகள். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காலமும் காணப்படக்கூடாது. இவைகளில் சிலவை நம்முடைய சுபாவம் சார்ந்தவைகளும் சிலவை நம்முடைய செயல்கள் சார்ந்தவைகளாகவும் காணப்படுகின்றது. இந்த பாவமான காரியங்களுக்கு நாம் விலகி நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுவோமானால் நாம் நித்திய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்குரிய தகுதியோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். ஒருவேளை இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கின்ற விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம் இப்படி போன்ற காரியங்களை நாம் செய்யாமல் அவைகளுக்கு விலகி நல்ல ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் சுபாவம் சார்ந்த பகுதிகளை பாருங்கள். பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், பொறாமைகள், கொலைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய இருதயங்களில் எங்கேயாகிலும் இருக்கிறதா என்பதை பார்ப்போமானால் நிச்சயமாய் இவைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஏதோ ஒரு இடத்திலே தொடர்பு உண்டாயிருக்கும். அந்த இடங்களை கண்டுபிடிப்போம், நம்மை சரிப்படுத்திக் கொள்ளுவோம். கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்கின்ற இந்த வாழ்க்கைக்காக விரோதங்களையும் வைராக்கியங்களையும் பாராட்டுகிறதை விட்டுவிட்டு நித்திய நித்திய காலமாக வாழக்கூடிய பரலோக ராஜ்யத்துக்காக ஆவியின் கனிகளினாலே நிறைந்து நாம் வாழுவோம். பரலோகத்திலே நாம் செல்லுவதற்கு தடையாயிருக்கின்ற இந்த காரியங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு உள்ளத்தையும் மன தெளிவையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. சாதாரணமாக இவைகளை நாம் நினைத்து விடுவோமானால் நிச்சயமாய் ஒரு நாள் இவை நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிவிடும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கனி கொடுத்து வாழுவோம். பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே எங்கள் சுபாவங்களையும் செயல்களையும் நாங்கள் சீராய்வு செய்யும்படிக்கு எங்களை நீர் உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவைகள் சாதாரணமான காரியங்கள் தான் என்று நினைத்து விடாமல் நாங்கள் பரலோகத்திலே பிரவேசிப்பதற்கு இவைகள் தடையாயிருப்பவைகள் என்கிறதை உணர்ந்து தெளிவடைந்து கொண்டு இவைகளை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நல்ல மனநிலையை எங்களுக்கு தாரும். உமக்கென்று கனி கொடுத்து வாழ பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.